அமீரகத்தில் இன்னும் ஒரு சில நாட்களில் வரவிருக்கும் ஈத் பெருநாளை முன்னிட்டு அரசாங்க ஊழியர்களுக்கான விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தின் பொதுத்துறை மனிதவளங்களுக்கான பெடரல் ஆணையத்தின் கூற்றுப்படி ஈத் பெருநாள் விடுமுறையானது ரமலான் 29 முதல் சவ்வால் 3 வரை நீடிக்கும் என ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அமீரகத்தின் பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஈத் பெருநாளை முன்னிட்டு ஒரு வாரம் விடுமுறையாக அறிவிக்கப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்புகளின்படி ஏப்ரல் 8 திங்கட்கிழமை முதல் ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை வரை என ஒரு வாரம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏப்ரல் 15 திங்கட்கிழமை முதல் ஊழியர்கள் பணிக்கு மீண்டும் திரும்பலாம் எனவும் கூறியுள்ளது. எனவே இந்த விடுமுறை நாட்களுக்கு முன்னர், அதாவது ஏப்ரல் 6 மற்றும் ஏப்ரல் 7 சனி ஞாயிறு கிழமையாக இருப்பதால் மொத்தம் விடுமுறை நாட்களானது ஏப்ரல் 6 முதல் ஏப்ரல் 14 வரை என 9 நாட்களாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளில் ஈத் பெருநாள் ஏப்ரல் 10ஆம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச வானியல் மையம் கூறியுள்ளது. அமீரகத்தில் ஈத் பெருநாளை உறுதிப்படுத்த பிறை பார்க்கும் குழுவானது ரமலான் 29 இரவு அன்று கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமீரக அரசாங்க ஊழியர்களுக்கு ஈத் விடுமுறை நாட்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அமீரகத்தில் அரசாங்க ஊழியர்களுக்கான ஈத் பெருநாள் விடுமுறை நாட்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தனியார் துறைகளுக்கான விடுமுறை நாட்களையும் அமீரக அரசு சற்று நேரத்தில் வெளியிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.